சமுர்த்தி அபிவிருத்தி வங்கியின் ஊடாக அஸ்வெசும கடன் திட்டம் வெளியான அறிவிப்பு. கொக்கு தொடுவாய் மனித புதைக்குழியிலிருந்து நாற்பத்தி ஏழு மனித எலும்புக்கூடுகள் மீட்பு. முச்சக்கர வண்டி கட்டணங்கள் குறைப்பு. இன்னும் பதினைந்து வருடங்களில் ஏற்படவுள்ள அபாயம் மாற்றப்பட வேண்டிய முறைகளை அறிவிக்கும் ரணில். வடக்கு கிழக்கின் கடற்றொழில் சமூகத்திற்கு சீனா உதவி. யாழில் இருந்து சென்ற கார் கோர விபத்து, ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த நான்கு பேர் வைத்தியசாலையில் அனுமதி. நாளை முதல் விசா இன்றி தாய்லாந்து பயணிக்கலாம், இலங்கையர்களுக்கும் வழங்கப்பட்டுள்ள வாய்ப்பு. நாட்டில் சமுர்த்தி அபிவிருத்தி வங்கியின் ஊடாக அஸ்வெசும கடன் திட்டம் ஒன்று இந்த மாதம் அறிமுகப்படுத்தப்படவுள்ளதாக சமூக வலுவூட்டல் இராஜாங்க அமைச்சர் அனும பஸ்குவல் தெரிவித்துள்ளார். இந்த கடன் திட்டத்தின் கீழ் தொழில் முயற்சி, விவசாயம் மற்றும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு என்பவற்றுக்காக விசேட முறையின் கீழ் கடன்கள் வழங்கப்படும் என அவர் மேலும் தெரிவித்துள்ளார். அத்துடன் நலன்புரி திட்டங்கள் ஊடாக மாத்திரம் நாட்டை வளப்படுத்த முடியாது எனவும் அவர் மேலும் சுட்டிக்காட்டியுள்ளார். இதேவேளை சிறந்த உற்பத்திகள் மூலமாகவே நாட்டை அபிவிருத்தி அடைய செய்ய முடியும் என வலியுறுத்தினார். இது தொடர்பான நம்பிக்கையை மக்களுக்கு வழங்குவதற்காகவே இந்த கடன் திட்டம் அறிமுகப்படுத்தப்படுவதாக இராஜாங்க அமைச்சர் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. முல்லைத்தீவு கொக்கு தொடுவாய் மனித புதைகுழியின் மூன்றாம் கட்ட அகழாய்வின் ஒன்பதாம் நாள் அகழாய்வு பணிகளின் நிறைவில் இரண்டு மனித எலும்பு கூட்டு தொகுதிகள் அகழ்ந்து எடுக்கப்பட்டுள்ளதாக முல்லைத்தீவு மாவட்ட சட்ட வைத்திய அதிகாரி கனக சபாபதி வாசுதேவா தெரிவித்தார். முல்லைத்தீவு கொக்கு தொடுவாய் மனித புதைகுழியின் மூன்றாம் கட்ட அகழாய்வின் ஒன்பதாம் நாள் அகழாய்வு செயற்பாடுகள் முன்னெடுக்கப்பட்டன. முல்லைத்தீவு நீதிமன்ற நீதிபதி தர்மலிங்கம் பிரதீபன் முன்னிலையில் சட்ட வைத்திய அதிகாரி கனக சபாபதி வாசுதேவன் தலைமையில் தொல்லியல் பேராசிரியர் ராஜ் சோமதேவ தலைமையிலான குழுவினர், தடயவியல் போலீசார் உள்ளிட்ட தரப்பினரின் பங்கு பெற்றுதல்களுடன் இந்த ஒன்பதாம் நாள் அகழாய்வுகள் இடம்பெற்றன. அந்த வகையில் தொடர்ச்சியாக இடம்பெறும் அகழாய்வு பணிகளில் அடையாளம் காணப்பட்ட மனித எலும்புக்கூட்டு தொகுதிகளில் இருந்து இவ்வாறு இரண்டு மனித எலும்புக்கூட்டு தொகுதிகளும் ஒரு சைனட் குப்பியும் அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளன. இந்த நிலையில் கொக்கு தொடுவாய் மனித புதைகுழியில் இதற்கு முன்னர் இடம்பெற்ற இரண்டு கட்ட அகழாய்வின் போது நாற்பது மனித எலும்புக்கூட்டு தொகுதிகள் அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளதுடன் மூன்றாம் கட்ட அகழ்வு பணிகளில் இதுவரை ஏழு மனித எலும்புக்கூட்டு தொகுதிகளுடன் மொத்தம் நாற்பத்தி ஏழு மனித எலும்புக்கூட்டு தொகுதிகள் அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. மேலும் இவ் அகழ்வு பணிகள் ஓரிரு நாட்களில் நிறைவு பெறும் எனவும் குறிப்பிட்டுள்ளார்.
மேல் மாகாணத்தில் முச்சக்கர வண்டி கட்டணங்கள் குறைக்கப்பட உள்ளதாக அகில இலங்கை முச்சக்கர வண்டி சாரதிகள் தொழிற்சங்கம் அறிவித்துள்ளது. கொழும்பில் இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பின் போது அந்த சங்கத்தின் தலைவர் லலித் தர்மசேகர இது தொடர்பில் தெளிவுபடுத்தியுள்ளார். இந்த நிலையில் நாளை முதல் இந்த கட்டண குறைப்பு நடைமுறைக்கு வருகிறது. இதன்படி இரண்டாவது கிலோமீட்டருக்கு இதுவரை அறவிடப்பட்ட நூறு ரூபா தொன்னூறு ரூபாவாக குறைக்கப்பட்டுள்ளதாக அச்சங்கத்தின் தலைவர் குறிப்பிட்டார். அவர் மேலும் தெரிவிக்கையில், மேல் மாகாணத்தில் முச்சக்கர வண்டியில் பயணிப்பவருக்கு முதல் கிலோமீட்டருக்கு அதிகபட்சமாக நூறு ரூபாய் கட்டணம் அறவிடப்படும். இரண்டாவது கிலோமீட்டருக்கு தொண்ணூறு ரூபாய் அறவிடப்படும். இரவு பத்து மணி முதல் காலை ஐந்து மணி வரை இந்த தொகையுடன் பதினைந்து வீதம் சேர்க்கப்படும் என்று கூறப்படுகிறது. அந்த கட்டணத்தை மீட்டரில் கணக்கிடுவதில் உள்ள சிரமங்கள் இருப்பினும் ஏதேனும் அநியாயம் நடந்தால் சரியான தகவல்களுடன் போலீசாருக்கும் பயணிகள் போக்குவரத்து ஆணைக்குழுவுக்கும் நுகர்வோர் விவகார அதிகார சபைக்கும் பயணிகள் தகவல் தெரிவிக்கலாம். எனவே இந்த தொழிலில் ஈடுபடுவோர் நேர்மையுடன் செயற்பட வேண்டும். இல்லையேல் மக்களுக்கு முச்சக்கர வண்டி தேவை எவ்வளவு முக்கியமானதாக இருந்தாலும் அது டைனோசர் போல் அழிந்து போவதை தடுக்க முடியாது என குறிப்பிட்டுள்ளார். நாட்டில் பல முறைமைகள் மாற்றப்பட வேண்டும். நாட்டின் இறக்குமதி பொருளாதாரத்தை ஏற்றுமதி பொருளாதாரமாக மாற்ற எதிர்பார்க்கிறோம் என்று ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். அனுராதபுரம் மத்திய மகா வித்தியாலயத்தில் நவீன வசதிகளுடன் புதிதாக நிர்மாணிக்கப்பட்ட நீச்சல் தடாகத்தை மாணவர்களுக்கு கையளிக்கும் நிகழ்விலேயே ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இவ்வாறு குறிப்பிட்டார். அவர் மேலும் தெரிவிக்கையில், தற்போது பின்பற்றும் பொருளாதார முறைமைகள் மூலம் முன்னேற்றத்தை அடைய முடியாது. இதனால் ஒரு நாடு என்ற வகையில் மேலும் கடன்படுவதை மாத்திரமே செய்ய முடியும். அவ்வாறு செய்தால் இந்த பிள்ளைகள் எதிர்பார்க்கும் சிறந்த எதிர்காலமும் கிடைக்காது. அதேபோல் இன்னும் பதினைந்து வருடங்களில் கடுமையான பொருளாதார நெருக்கடி ஏற்படும். அதனால் நாடாக முன்னோக்கி செல்வதா, மீண்டும் பொருளாதாரம் சரிவடைய இடமளிப்பதா என்பதை தீர்மானிக்க வேண்டும். இங்கிருக்கும் பிள்ளைகள் இன்னும் ஐம்பது வருடங்களுக்கு மேலாக வாழப்போகிறீர்கள். அதனால் அரசாங்கம் என்ற வகையில் நாம் இரண்டாயிரத்து ஐம்பது பற்றி சிந்திக்காமல் இரண்டாயிரத்து எழுபத்தைந்து வரையில் தூர நோக்குடன் சிந்திக்க வேண்டியது அவசியம். அதனாலேயே நாட்டின் இறக்குமதி பொருளாதாரத்தை ஏற்றுமதி பொருளாதாரமாக மாற்ற எதிர்பார்க்கிறோம். நாட்டில் பல முறைமைகள் மாற்றப்பட வேண்டும். அதற்காகவே பொருளாதார மாற்ற சட்டம் மூலம் கொண்டு வரப்பட்டுள்ளது. இதன்போது விவசாய நவீனமய திட்டம் மிக முக்கியமானது. நாட்டின் பொருளாதாரத்தை மீண்டும் கட்டியெழுப்பும் இயலுமை விவசாயிகளுக்கே உள்ளது. அதற்காகவே அவர்களுக்கு தேவையான உரத்தை பெற்றுக் கொடுக்க முதலில் நடவடிக்கை எடுத்தோம். விவசாயிகள் கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டு, இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று மற்றும் இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டுகளில் நல்ல விளைச்சலை பெற்று தந்தனர். அவர்களுக்கு நன்றி கூறும் வகையிலேயே உரிமைய தேசிய வேலை திட்டத்தின் கீழ் இலவச காணி உறுதிகள் வழங்கப்படுகிறது என குறிப்பிட்டுள்ளார்.
வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் உள்ள கடற்றொழில் சமூகங்களுக்கு முன் தயாரிக்கப்பட்ட வீட்டு திட்டம், கடற்றொழில் உபகரணங்கள் மற்றும் அரிசி பொதிகள் உட்பட ஒன்று தசம் ஐந்து பில்லியன் ரூபாய் மதிப்பிலான மனிதாபிமான உதவியை சீனா வழங்குகிறது. ஐநூறு மில்லியன் ரூபாய் மதிப்பிலான மூன்று உதவி பொதிகள் வழங்கப்பட்டுள்ள நிலையில் இரண்டு மாகாணங்களுக்கும் சீனாவினால் வழங்கப்படும் மிகப்பெரிய உதவித்தொகையாக இது அமைந்துள்ளது. வடக்கு கிழக்கில் இந்தியாவும் அபிவிருத்தி, வாழ்வாதாரம் மற்றும் முதலீட்டு திட்டங்களில் அதிக முதலீடு செய்து வரும் நிலையிலேயே சீனாவின் உதவியும் வழங்கப்படுகிறது. இந்த நிலையில் சீனாவின் இந்த தாராளமான மானியம் இரு நாடுகளுக்கும் பல ஆண்டுகளாக பேணி வரும் நெருங்கிய உறவுகளுக்கு சான்றாகும் என்று அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா தெரிவித்துள்ளார். இலங்கையை விளையாட்டு களமாக பயன்படுத்தி பிராந்தியத்தில் ஒரு நாட்டின் நலன்களுக்கு எதிராக மற்றொரு நாடு செயற்படக்கூடாது என்ற அரசாங்கத்தின் ராஜதந்திர கொள்கையை வலியுறுத்தும் அதே வேளையில் இலங்கை மக்களுக்கு ஆதரவளிக்க தயாராக உள்ள எவரிடமிருந்தும் உதவிகளை பெறுவோம் என்று அமைச்சர் மேலும் தெரிவித்துள்ளார். அனுராதபுரம் திருகோணமலை வீதியில் அனுராதபுரம் திசையில் இருந்து திருகோணமலை திசை நோக்கி பயணித்த சொகுசு கார் ஒன்று ஹொரவபொத்தான யானோயா பாலத்தின் பாதுகாப்பு வேலியில் மோதி விபத்துக்குள்ளானதில் நால்வர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். சாரதிக்கு நித்திரை கலகம் ஏற்பட்டதன் காரணமாக இந்த விபத்து இடம்பெற்றுள்ளதாகவும் காயமடைந்தவர்கள் ஹொரவபொத்தான பிரதேச வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாகவும் போலீசார் தெரிவித்தனர். இந்த விபத்தில் காயமடைந்த பெண்ணொருவர் மேலதிக சிகிச்சைக்காக அனுராதபுரம் வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. யாழ்ப்பாணம் பகுதியைச் சேர்ந்த ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த குழுவினர் திருகோணமலை பகுதிக்கு தனிப்பட்ட தேவைக்காக சென்றபோது இந்த விபத்து இடம்பெற்றுள்ளதாக முதற்கட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இலங்கை உட்பட தொன்னூற்று மூன்று நாடுகளைச் சேர்ந்த பயணிகளுக்கு விசா இன்றி தாய்லாந்துக்கு நுழைய நாளை முதல் அனுமதி அளிக்கப்படும் என அந்நாட்டு அமைச்சின் செய்தி தொடர்பாளர் தெரிவித்துள்ளார். டிஜிட்டல் நாடோடிகள், ஃப்ரீலான்சர்கள் மற்றும் சமையல், தற்காப்பு கலைகள் போன்ற திறன்களை கற்க விரும்புபவர்களை இலக்காக கொண்டு டெஸ்டினேஷன் தாய்லாந்து விசாவை அறிமுகப்படுத்துகிறது. இந்த நிலையில் தாய்லாந்திற்கு இலங்கையர்கள் காகித விசா பெறாமல் பயணம் செய்யும் முதல் தடவை இதுவாகும் என அந்நாட்டு அமைச்சின் செய்தி தொடர்பாளர் குறிப்பிட்டுள்ளார். எனினும் தாய்லாந்து குடிமக்கள் ஏற்கனவே பத்து அமெரிக்க டாலர் செயலாக்க கட்டணத்திற்கு உட்பட்டு விசா இல்லாமல் இலங்கைக்கு வருகை தரலாம். மேலும் தாய்லாந்தின் உள்துறை அமைச்சகத்தால் அறிவிக்கப்பட்ட புதிய கொள்கை விசா இல்லாத தங்கும் நேரத்தை முப்பது முதல் அறுபது நாட்களுக்கு நீடிக்கிறது. இதற்கு பயணிகள் பணம், தங்குமிடம் மற்றும் திரும்புவதற்கு அல்லது முன்னோக்கி செல்வதற்கான சான்றுகளை வைத்திருக்க வேண்டும். இந்த மாற்றம் சுற்றுலா பயணிகளுக்கு, குறுகிய கால வணிக பயணிகளுக்கும் பயனளிக்கும் என அமைச்சின் செய்தி தொடர்பாளர் மேலும் குறிப்பிட்டுள்ளார்.
சமுர்த்தி அபிவிருத்தி வங்கியின் ஊடாக அஸ்வெசும கடன் திட்டம் வெளியான அறிவிப்பு. கொக்கு தொடுவாய் மனித புதைக்குழியிலிருந்து நாற்பத்தி ஏழு மனித எலும்புக்கூடுகள் மீட்பு. முச்சக்கர வண்டி கட்டணங்கள் குறைப்பு. இன்னும் பதினைந்து வருடங்களில் ஏற்படவுள்ள அபாயம் மாற்றப்பட வேண்டிய முறைகளை அறிவிக்கும் ரணில். வடக்கு கிழக்கின் கடற்றொழில் சமூகத்திற்கு சீனா உதவி. யாழில் இருந்து சென்ற கார் கோர விபத்து, ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த நான்கு பேர் வைத்தியசாலையில் அனுமதி. நாளை முதல் விசா இன்றி தாய்லாந்து பயணிக்கலாம், இலங்கையர்களுக்கும் வழங்கப்பட்டுள்ள வாய்ப்பு.